அதிமுக எனும் ஆலமரத்தின் கீழ் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் சட்டமன்ற தேர்தல் கூட்டணிக்காக வரும் என முன்னாள் அமைச்சர் இசக்கி சுப்பையா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் சேரன்மாதேவியில் செய்தியாளர்களிடம் பேசியதை சூப்பர்பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
இந்த ஆட்சியுடைய அவல நிலைமை இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னைக்கு கரண்டை தொட்டாங்களோ அன்னைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவர் நிறைய சொன்னாங்க காவல்துறையை. காவல்துறை நான் எப்பயுமே குறைச்சி பேச மாட்டேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரும் ஏவல் துறைன்னு சொன்னாங்க. ஆமா, ஏவல் துறை தான். யார் ஏவறாங்களோ அவங்களுக்கு அதான் சட்டம். இந்திய சட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு தலைமை முதலமைச்சர், அவர் என்ன சொல்றாரோ அதை தான் கேட்க முடியும். அங்க சரியா இல்லை, அங்க இருக்கிற முதல்வர் சரியான முதல்வர் இல்லை, அதான் அவங்க பண்றாங்க. அவங்கள நம்ம குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. இதுக்கெல்லாம் விடிவு காலம் வரணும் அப்படின்னா 2026 எங்களுடைய பொதுச் செயலாளர், அதுவும் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மிக சிறப்பான கூட்டணி அமைப்பார். இப்ப அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்றார் நம்ம செல்வ பெருந்தகை பத்தி. அது உண்மையிலேயே வெடிச்சிருச்சு. நீங்க பாத்துக்கங்க, இந்த 2026 உறுதியா சொல்றேன், ஒண்ணு திருமாவளவன் அங்கிருந்து வெளியே வருவார், இல்ல செல்வ பெருந்தகை வெளியே வந்துருவார். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க, உண்மையா நடக்கும். வந்து எங்க வருவாங்க? ஆலமரத்துக்கிட்ட தான் வருவாங்க. ஆலமரம் யாரு? நம்ம அதிமுக. அதிமுக கிட்ட வந்து சேருவாங்க. அடுத்த ஆட்சி எடப்பாடியினுடைய ஆட்சி தான் நடக்கும்.